அண்ணாமலையை தவிர மீதி அத்தனை பாஜக தலைவர்களுக்கும் அழைப்பு அனுப்புங்கள் என எடப்பாடி சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இப்போது அதிமுக பாஜக வட்டாரத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ரொம்ப குறிப்பாக அண்ணாமலை நயினாரின் மீதான குற்றச்சாட்டுகளை, புகார்களை டெல்லிக்கு அனுப்பிட்டு இருக்க, டெல்லியில நயினாரை காப்பாத்துறதுக்கு எடப்பாடி வேற விதமான காய்களை நகர்த்த, இப்படியாக கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த இரண்டு தலைவர்கள், அதிமுகவினுடைய பாஜகவினுடைய ஒருவர் இன்றைய பொதுச் செயலாளர், இன்னொரு முன்னாள் தலைவர், இவங்க ரெண்டு பேருக்குமான மோதலில் நயினாருடைய ரோல் என்னவாக இருக்கிறது? ஒட்டுமொத்தமாக இந்த முக்கோணம், எடப்பாடி அவர்கள், அண்ணாமலை, நயினார் என்கிற இந்த முக்கோணத்துக்குள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈக்குவேஷன் உள்ளார்ந்த முரண்கள் என்கிற பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த Tamil குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலை இல்லாத பாஜக, அதாவது ஒரு காலத்துல காங்கிரஸ் முக்து பாரத்னு பாஜக மோடி அமித்ஷாலாம் சொன்னாங்க இல்லையா, காங்கிரஸ் இல்லாத இந்தியா பாரதம் அப்படின்னு, அந்த மாதிரி அண்ணாமலை இல்லாத தமிழ்நாடு பாஜக என்பது எடப்பாடி அவர்களுடைய இலக்காக இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. திமுக ஆட்சியில் இல்லாத தமிழ்நாடுன்னு அவர் கேட்பாரோ இல்லையோ, அது 2026 பார்த்துக்கலாம். இப்போ தமிழ்நாடு பாஜகவில் அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்கிறது தான் எடப்பாடியினுடைய முதன்மையான நோக்கம் என்பதான செய்திகள் தான் இப்போ உள்ளடி தகவல்களாக வெளியே வர தொடங்கி இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் நேரடியாக கோவையிலிருந்து தன்னுடைய சுற்றுப்பயணம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னுட்டு தொடங்குறார் இல்லையா, மக்கள்கிட்ட போயிட்டு அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்கி 26க்கான அந்த விஷயங்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சுற்றுப்பயணத்துக்காக பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போல் தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், முன்னாள் ஆளுநர் டாக்டர் Tamilisai சவுந்தரராஜன் அப்படின்னு பலருக்கும் அழைப்பு அதிமுகவின் சார்பில், எடப்பாடியின் சார்பிலேயே விடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இருக்கிறது. அண்ணாமலைக்கு அவர் கடந்த முறை அங்கே வேட்பாளராக இருந்தார், அவரும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். இன்னும் சொல்ல போனால் இப்போ அவருடைய கோயம்புத்தூர் பேஸ்டாக தான் அவர் தன்னுடைய வேலைகளை தொடங்கி இருக்கிறாருங்கிறாங்க. கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடலாம் அப்படின்னு அண்ணாமலை குறிவைத்திருக்கக்கூடியதாகவும் சொல்லக்கூடிய சூழல்ல, அந்த கோயம்புத்தூர்லேயே போய் நான் ஆரம்பிக்கிறேன், ஆனால் அண்ணாமலையை கூப்பிடாம ஆரம்பித்தேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அதிமுக வாக்காளர்கள், அதிமுக தொண்டர்கள் அண்ணாமலை இல்லாத பாஜகங்கிற சிம்பாலிசத்தை எடுத்துக்கிட்டா அண்ணாமலைக்காக அங்கே கேன்வாஸ் பண்ணி ஓட்டு வாங்குவார்களா, செயல்படுவார்களா, களத்தில் வேலை செய்வாங்களா, ஜெல்லாகுமா என்கிற பல கேள்விகளையும் எடப்பாடி ராஜதந்திர ரீதியிலாக நகர்த்தி இருக்கிறார் அப்படின்னு அதிமுகவினர் இதை பார்க்குறாங்க. இன்னமும் கூட ரெண்டு பேருக்குமான அந்த ஒட்டுதல் ஏற்பட்டதானா இல்லை. ஏன்னா இந்த 14 நாள் சுற்றுப்பயணத்தில் அவர் பல மாவட்டங்கள், 7 மாவட்டங்களாக போகிறாரு, 34 தொகுதிகளை குறி வச்சு. ஆனாலும் கூட இதனுடைய தொடக்க விழா அதே நாளில் அமித்ஷா வருகிறார் அப்படின்ற இடமெல்லாம் பார்க்கும் பொழுது கோவையில் பாஜகவுக்கு இருக்க கணிசமான வாக்கு இருந்தாலும் பாஜக அதிமுக அங்கே ஒன்று சேரணும். ஆனால் அண்ணாமலை இல்லாமன்ற இடத்துல அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிற்காம இருக்கிறதுக்கான வேலையவாகவும் இது செஞ்சிடலாமே என்கிற எண்ணத்தோடு இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அண்ணாமலை இதில் பங்கேற்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அமித்ஷா வருவதன் காரணமாக அவர்கிட்ட சில தகவல்களை கொடுக்கணும். ஏன்னா இந்த இடம் தான் நம்ம கவனிக்க வேண்டியது. நயினாருக்கு எதிராக தொடர்ந்து நயினார் ரொம்ப சுணக்கமாக செயல்படுகிறார், போதுமான அளவுக்கு திமுகவை அவர் எதிர்க்கலை. இன்னும் சொல்ல போனால் ஆ. ராசா அவர்கள் அமித்ஷா குறித்து அடித்த ஒரு கமெண்ட், ஒரு விமர்சனத்துக்கு அவரை ரியாக்டே பண்ணாமல் அமைதியாக தான் இருந்தார் அப்படின்னுட்டு அமித்ஷாவுக்கே புகார் அனுப்பி அதன் பிறகு டெல்லி கூப்பிட்டு சொன்ன பிறகு தான் இங்கே போராட்டம், கண்டனம் அப்படிங்கிற விஷயங்கள் வெளிவர தொடங்கியது. அதாவது அந்த ஃபைல்ஸை அனுப்புனது குறிப்பாக இப்போ அண்ணாமலைக்கு டெல்லியில் ஒரு லாபி அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருக்குது. நயினார் மாநில தலைவர் பதவி வாங்கிய பிறகு தான் அந்த லாபியை புதுப்பிச்சு வாங்கியிருக்கிறாருனாலும் அண்ணாமலை மாநில தலைவராக வருவதற்கு முன்பாக இருந்தே ஒரு லாபி இருந்தனால தான் அவர் மாநில தலைவராக வந்தார். இப்போ நயினார் தலைவராக ஆன பிறகு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களாக பல பொறுப்புகளில் பல சார்பு அணிகளில் இருந்தவங்களெல்லாம் மாற்றிட்டு புதுசாக ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணார். அந்த லிஸ்ட்டுக்கு ஒரு ஒப்புதல்ங்கிறத விட அது இன்ஃபர்மேஷனாக தான் பெரும்பாலும் இருக்கும். இவரை போட போகிறோம் அப்படின்னா டெல்லியில் மத்திய தலைமைக்கு ஒரு அசன்ட், சரிப்பா பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அவங்க வழக்கமாக செய்வாங்க. அந்த மாதிரி போன ஃபைலை அங்கே அண்ணாமலை தன்னுடைய லாபியை பயன்படுத்தி டெல்லியில் தடுத்து வைத்திருக்கிறார் என்கிற செய்தி சொல்லப்படுகிறது. நம்ம கவனிக்கணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாநில பொறுப்புகளில் காபந்துவாக தான் இருக்கிறாங்க. காபந்துன்னா அடுத்த பொறுப்பாளர்கள் வர வரைக்கும் அவங்க வந்து சும்மா பொறுப்பு வகிக்கிறார்கள் என்கிற இடத்துல தான் இருக்கிறாங்க. இதே பதவி தானா, இதே பொறுப்பு தானாங்கிறது திரும்ப அவங்களுக்கு கிடைச்சாதான் தெரிய வரும். எவ்வளோ பேர் முன்னாள் பொறுப்பாளர்கள் ஆவார்கள்ங்கிறது ஃபைனல் லிஸ்ட் வந்தால் தான் தெரியும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு முறை தலைவர்கள் வரும்போதும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை உள்ள நிரப்புறதுங்கிறது இயல்பாக நடக்கக்கூடியது தான். இப்போ அந்த வகையில் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருந்த பலர் மேலே கை வச்சு அவங்க ஏற்கனவே நயினார் அவர்களிடம் வெளிப்படையாக தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தோம்னா அண்ணாமலை மாற்றப்படலாம்ங்கிற சந்தேகங்கள்லாம் வந்த காலகட்டத்திலேயே அண்ணாமலை இந்த லண்டனுக்கு படிக்க போனார்ல, ஏர்போர்ட்டுக்கு முகந்தெரிஞ்சு அவருடைய ஆதரவாளர்களை போனதுன்னு பார்த்தா திரு கருநாகராஜன் அவர்கள் தான் ஏர்போர்ட்டில் போய் அன்னைக்கு விடிய காலையில் வழி அனுப்புனது. மற்றபடி தொண்டர்கள், அவர் மீது அன்பு கொண்ட தொண்டர்கள் ஒரு 50-100 பேர் இருந்திருப்பாங்க. அவங்க வெளியில் உள்ள சென்ட் ஆஃப் வரைக்கும் கருநாகராஜன் இருந்தார். மற்றவர்கள்லாம் சொல்லிக்கிட்டாங்க அப்படிங்கிற நிலைமையில முந்தின நாளே வாழ்த்து சொல்லி இருந்திருக்கலாம், பார்த்து போயிட்டு வாங்கன்னு இருக்கலாம். அதை தாண்டி ஒன்றும் போய்க்கல. அப்போ தலைவராக இருந்த போதுமே அவரை ஒரு நேரம் அமைதியாக்குற காலகட்டத்திலேயே அவருக்கு அந்த மரியாதை தான் இருந்தது என்றால், இன்றைக்கு முன்னாள் தலைவர் கூட இல்லை அப்படிங்கிற நிலையில என்ன வருங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நயினார் ஆப்வியஸாக அவருக்கான லாபியை இப்போ அண்ணாமலையை கவுண்டர் செய்வதற்காக நயினார் போட்ட நினைச்ச ஆட்களை போட முடியல. நயினாருடைய இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, திமுகவுக்கு அது ரொம்ப குஷனாக இருக்குது, எதிர்க்கவே இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட் அனுப்பி குறிப்பாக அமித்ஷாஜியவே திட்டின பிறகு இவங்க எதுவும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரிலாம் முன்னெடுக்காமல் இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் போன பிறகு கடுமையான கண்டனங்களுக்கு பிறகு தான் அந்த போராட்டத்துக்கும் நயினார் கலந்துக்கல. அந்த இவ்வளவுக்கு பிறகும் அவர் வேறு பணிகள், ஏன்னா அவருக்கு பூத் கமிட்டியை உருவாக்கி இந்த வாக்காளர்களுக்கான பாஜகவினுடைய வாக்கு முகவர்கள் திமுக அதிமுக அளவுக்கு வரலனாலும் அதில் பாதி அளவுக்காச்சும் கட்டமைப்பை உருவாக்கணும். அண்ணாமலை இதை தொடங்கி இருந்தாலும் முழுசாக முடிக்கலை, பூத் ஏஜென்ட்டை அந்த கட்டமைப்பை உருவாக்குறது, அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோன்னு திமுக அதிமுக பாணியில் அந்த பேக்ரவுண்டில் இருந்து வந்ததுனால நயினார் அதில் செயல்பட்டார். ஆராசாவுக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டது யார் யாருன்னு பார்த்தா டாக்டர் தமிழிசை அவர்கள். அமர் பிரசாத் ரெட்டி போனாரா அப்படிங்கிறது தெரியல, பட் அவர் மண்டபத்தில் அடைக்கப்பட்ட வீடியோவை பகிர்ந்திருந்தார். டாக்டர் தமிழிசை, திரு நாராயணன், திரு பெரியபிள்ளை, திரு கருணாகராஜன் போன்றவர்கள் எல்லாம் போய் கைதாகி இருந்தார்கள். இன்னும் பலரும் போயிருந்தாங்க சென்னை சென்ட்ரிக்காக தான். அப்புறம் கவுன்சிலர் உமா ஆனந்தன் அவர்கள் இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. ஸோ இவங்க போனாங்க, போலீஸ் கைது பண்ணிச்சு, வந்ததுங்கிறதோட அது முடிஞ்சு போச்சு. அந்த போராட்டத்திற்கு நயினார் நாகேந்திரனும் வரவில்லை, அண்ணாமலையும் வரவில்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். நயினார் இங்கே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா அண்ணாமலையினுடைய ஃபோக்கஸ் என்னவாக இருக்கிறது? இப்போ ஒரு பொதுச் செயலாளர், தேசிய பொதுச் செயலாளராக அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படலாம்ங்கிறது இருக்குது. தருண் விஜய் போன்றவர்கள் எல்லாம் அந்த ஏற்கனவே பதிவு பண்ணுறாங்கன்னும் போது அண்ணாமலை அந்த லாபியை, அந்த பொதுச் செயலாளர் வரைக்கும் போன லாபியை வச்சு நயினாருக்கும் மேலே இங்கே வழக்கமாக சொந்த ஸ்டேட்டுக்கே பொறுப்பாளராக போட மாட்டாங்க, அப்படி ஒன்றுத்துக்கு குறி வைக்கிறாரோ அப்படின்னு டெல்லியில் இருக்கக்கூடிய வட்டாரங்களில் சில தகவல்கள் கசிகிறது. அதாவது ஒன்று, ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை குருமூர்த்தி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டார், ஒரு நேஷனல் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாரு. உடனே ஒரு பக்கம் நயினார் சொல்லுவார், அவருக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, அவர் இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்லவர் அப்படின்றவர். ஆர்எஸ்எஸ்க்கும் குருமூர்த்திக்கான அணுக்கம் என்பது என்னன்னு நமக்கு தெரியும். அமித்ஷா அப்புறம் சம்மந்தம் இல்லாத ஆள் வீட்டுக்கு எதற்காக போனார், அவர் ஒரு பத்திரிகை ஆசிரியருங்கிறதுக்காக போயிட்டு வந்தாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை தாண்டினாலும் குருமூர்த்தி ஒரு வார்த்தை சொன்னார், தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கான பிரச்சார முகமே அண்ணாமலை தான், அண்ணாமலைக்கான ஃபேன் பேஸ்ங்கிறது அவருடைய அந்த அவருக்கான அந்த தொண்டர்கள் படை அப்படிங்கிறத நீங்கள் சாதாரணமாக குறைச்சி மதிப்பிட்டுற முடியாது அப்படின்னாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, தேர்தலுக்காக தான் இது, மக்கள் உரிமை மீட்போம், தமிழகத்தை காப்போம் அப்படிங்கிற வகையில் அவங்க வந்து இதுக்காக நகர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் தொடங்குறாரு 26க்கான கேம்பெயின் லான்ச்சு. இதில் அண்ணாமலையை கூப்பிடாமல் எடப்பாடி கூப்பிடுகிற லெவலில் இன்னைக்கு இருக்காருன்னா, நாளைக்கு பாஜக என்டிஏவினுடைய முகமாக அண்ணாமலை அப்படின்னு இவங்க ஒருவேளை குருமூர்த்தி சொன்னதை அமித்ஷா வழிமொழிந்து செஞ்சால் நாளைக்கு முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி அறிவிக்கப்படுகிற பட்சத்தில் எடப்பாடியை ஆதரித்து சேலத்தில் கூட்டம் போட்டு அண்ணாமலை பேசணும். தன்னுடைய பரப்புரையினுடைய தொடக்கம், இன்ஃபார்மலான தொடக்கத்துக்கே தன்னுடைய பிரச்சாரத்துக்கு அண்ணாமலையை மேடைக்கு கூப்பிடாம இருக்கணும்னு பார்க்கக்கூடிய எடப்பாடி எனக்கு ஓட்டு கேட்டு நீங்கள் வந்து ஆதரித்து பேசுங்க தம்பின்னு கூப்பிடுவாரா? அந்த ஆப்டிக்ஸ் எப்படி அடிபடுங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். கூப்பிடுற அளவுக்கு அவரும் பெருந்தன்மையாக அல்லது அது அரசியலுக்குள்ளே எப்படி போக போகுது? கடந்த எலெக்ஷனில் 2024 எலெக்ஷனில் அதே கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை எடப்பாடி அவர்கள் குறித்து என்னவெல்லாம் பேசினாருங்கிறது வீடியோ காட்சிகளாக இருக்கிறது. அதை பர்சனலாக ரெண்டு பேரும் எடுத்துக்காமல் ஒரே மேடையில் ஏறுறது அரசியலில் நடக்கலாம்னாலும் அது அண்ணாமலை வந்து ஓட்டு கேட்டு தான் எடப்பாடி ஜெயிச்சாருன்னு நாளைக்கு கொஞ்சம் கூட அவங்க கூச்சம் இல்லாமல் பேசிட்டாங்க, கிளைம் பண்ணிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய சிக்கலாக போகும் என்று ஒருவேளை எடப்பாடி அவர்கள் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை எடப்பாடி அவர்களை ஆதரித்த அண்ணாமலை ஓட்டு கேட்பார் சுற்றுப்பயணத்தில். ஆனால் எடப்பாடி அன்னைக்கு இருக்க மாட்டார், அவர் வேற ஏதாவது தொகுதியில் வேற யாருக்கோ ஓட்டு கேட்டுக்கிட்டு இருப்பார். இப்படி ஏதாவது செய்கிற மாதிரி அதை ஒட்டுவாங்களாங்கிறது நமக்கு தெரியல. ஆக அண்ணாமலையினுடைய முயற்சி என்பது நயினாரை ஓரங்கட்டுறது அல்லது நயினார் தலைவராகவே இருந்தாலும் ஒரிஜினல் கண்ட்ரோல், அது நிர்வாகிகள் நியமனத்தில் தொடங்கி கட்சியினுடைய பரப்புரை, சீட்டு எண்ணிக்கை, பேச்சுவார்த்தை, இது இப்போ சார்ந்த விஷயங்களில் நம்ம இருக்கணும். அல்லது நம்ம எடப்பாடி கிட்ட கால் மேக் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இதை கொடுத்து தான் ஆகணும், டிமாண்ட் பண்ணுற இடத்துக்காச்சும் நம்ம போகணும் என்கிற நோக்கத்திலிருந்து அண்ணாமலை இதை அப்ரோச் பண்ணுறாரு என்கிறதாக அந்த தரப்பில் இருந்து பாஜக தரப்பில் இருக்கக்கூடிய செய்திகள் நமக்கு கிடைக்கிது. இது போக ஏற்கனவே அண்ணாமலை பல பேர் ரவுடிகளெல்லாம் கட்சியில் சேர்த்து வச்சுட்டாரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு அவர் ஏதாவது ஒரு வகையில் கன்வின்ஸ் பண்ணிடலாம். டாக்டர் தமிழிசை கூட அதை பற்றி ஒரு பேட்டியிலே ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க, அப்படிலாம் பலரையும் சேர்த்து வச்சுருக்கிறாங்க, அதை நாங்கள் வந்து எப்படி ஏற்றுக்க முடியும், ஒரு தலைவராக முன்னாள் தலைவராக அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு பேசினாங்க. அதற்கு வெவ்வேறு விதமான எதிர்வினைகள் அந்த நேரத்தில் வார் ரூமால் ஆற்றப்பட்டது. பட் அதை தாண்டி இப்போ அந்த டீமையே மொத்தமாக கலைக்கணும்னு நயினார் பார்க்கிறார் அப்படிங்கிற செய்திகளும் வருது. ஏன்னா இப்போ கொண்டு போய் மிளகாய் பொடி வெங்கடேசன் அவர்களை அமித்ஷா அவர்களை ரிசீவ் பண்ண கூப்பிட்டுட்டு போய் அது எவ்வளவு சிக்கலாகி அவர் அதை 3 மாநில போலீஸ்க்கு டேக் பண்ணுறாரு. நீங்கள் ஒரு A1 அப்படிங்கிற லெவலில் இருக்கக்கூடிய, அது அவங்க வெவ்வேறு கேட்டகரி சொல்லுவாங்க, ஏ கேட்டகரி, பி கேட்டகரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரதான உச்சபட்ச குற்றச்செயலில் ஈடுபட்ட ஒருவராக இருக்கிறார், ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருக்கிறாரு. அவருடைய ரவுடிசம்ங்கிறாங்க, செம்மர கடத்தல் அது தனிங்கிறாங்க, சீட்டிங் கேசஸ் அப்படிங்கிறாங்க, இதெல்லாம் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குது. அவர் போய் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து அந்த ஃபோட்டோவை எடுத்து Tamil Nadu police, Karnataka police, Andhra police நினைக்கிறேன், 3 போலீஸை அவர் டேக் பண்ணுறாரு. டேக் பண்ணி பார்த்தீங்கல்ல, நான் அமித்ஷாஜி கூட நிற்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாராம். என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து மத்திய அரசினுடைய கீழே தான் வரீங்க, ஹோம் டிபார்ட்மெண்ட் எப்போ வேணாலும் உங்களை தூக்கலாம், போகலாம், வரலாம், சென்ட்ரல் இதுக்கு கூப்பிட்டுக்கலாம், என்னை தொட்டு பார்க்காதீங்க, எனக்கு ஜி கிட்ட செல்வாக்கு இருக்குது என்பதாகவும் அதை அவர் பயன்படுத்தி கொண்டார். அமித்ஷா அப்படி சொல்லலை, தம்பி நீ போய் போலீஸ் எல்லாம் மிரட்டு தம்பி என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆப்வியஸாக எந்த தலைவரும் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவருக்கான அந்த வாய்ப்பை ஸ்கோப்பை உருவாக்கி கொடுத்ததெல்லாம் எவ்வளோ பெரிய சிக்கல் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நயினார் தரப்பில் சில விஷயங்களை நகர்த்தி இருக்கிறார்கள். இப்போ இது ஒட்டுமொத்தமாக நயினாரிடமிருந்து அண்ணாமலை மீண்டும் உள்ளே வந்து அதிகாரத்தை தலைவர் அவராகவே இருக்கட்டும், ஆனால் அதிகாரம் கட்சியினுடைய கட்டுப்பாடு ஏன்ட்ட இருக்கணும்னு நினைக்கிறதும், அண்ணாமலை இல்லாத தமிழ்நாடு பாஜக என்பதாக நயினாருக்கு ஆதரவாக, ஏன்னா நயினாரோட நம்ம ஈஸியாக ஒரு உரையாடலை நிகழ்த்த முடியும் என்று எடப்பாடி தரப்பு நினைக்கின்ற காரணத்தினால் அண்ணாமலையை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு பாஜகவிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுமாக இருக்கிறார். இந்த முக்கோண புள்ளிகள் எப்படி இணைய போகிறது? எடப்பாடி அவர்களுக்கு நயினாரோடு இணைவதில் சிக்கல் இல்லை. ஆனால் அண்ணாமலையோடு அப்படின்னா எடப்பாடிக்கு அதில் நெருடல் இருக்கு. அண்ணாமலைக்கு ரெண்டு பேரோட இணைவதிலும் நெருடல் இருக்கிறது. கூட்டணியை உறுதி செய்து அமித்ஷா அறிவித்த போது எடப்பாடி அவர்கள் வீட்டில் அண்ணாமலை விருந்து சாப்பிட்டார், அது வேற. ஆனால் அதை தாண்டி களத்தில் அது எப்படி ஜெல்லாக போகுது, ரெண்டு தலைவர்களும் ஒரே மேடையில் ஏறுவார்களாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஸோ இந்த முக்கோண புள்ளிகளை இணைச்சி வைக்கிறதுக்காக நடுவில் சென்டராக ஒரு புள்ளி இருக்குது, அதுதான் அமித்ஷா அவர்களாக இருக்கிறது. புள்ளிகளை அவர் இணைத்து வைக்கிறாரா, அவரோடு இவர்கள் எப்படி இணைகிறார்கள், இது எப்படி என்ன வடிவத்திற்கு வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனுடைய அப்டேட்ஸோட சந்திப்போம்.